ஏம்மா ஏய், ரசமா வச்சிருக்க, விஷம் மாதிரி இல்லை இருக்கு. ஏ தாய், நீ 15 வருஷமா செய்கிற, ஒரு நாளாக சாப்பிட முடியுதா? என்ன செய்ய, என் தலையெழுத்து, வைக்கிறத சாப்பிட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி தினமும் உங்கள் கணவர்கிட்ட திட்டு வாங்குறீங்களா? இல்லை ஏம்மா நீ சொல்லி கொடுத்த அத்தனையும் ஒன்று கூட பிழை இல்லாமல் அப்படியே போட்டு தானே நான் ரசத்தை வைக்கேன். ஆனால் நான் வச்சா மட்டும் குறையால போகுது. நீ செஞ்சா நல்லா இருக்குன்னு பாராட்டுறாங்க, நான் செஞ்சா அதை குத்தம் சொல்கிறாங்க. என்னதான் செய்யறது, எனக்கு ஒன்றும் புரியல. இந்த மாதிரி உங்கள் அம்மா கிட்ட தினமும் புலம்புறீங்களா? ரசம்ங்கிற உணவு நீங்கள் வச்சா சயின்ஸ், உங்கள் அம்மா வச்சா ஆர்ட். புரியலைங்களா? ஒரு ஓவியர் ஒரு ஓவியத்தை வரைஞ்சி முடிக்கும் பொழுது எவ்வளோ அழகாக வெளியே வருது. ஒரு விஷயத்தை ரசனையோட ரசித்து ரசித்து செய்யும் பொழுது அதனோட சுவை வந்து அதிகமாகுது. நாம் இன்னைக்கு சமைக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் மாதிரி. ஒரு பேனா புதுசாக வாங்கி எழுதுதான் பார்க்கறதுக்காக கிறுக்கி பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி அவசரமாக செய்யக்கூடிய உணவில் சுவை வந்து கண்டிப்பாக குறையுங்க.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரியணும். அதுக்கப்புறமா வரமிளகா போட்டு வதக்கணும், ஆனால் தீஞ்சிடக்கூடாது. அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் போடணும், ஒரு நிமிஷம் இருக்கணும், கருகிடாமல் பார்த்து உடனே ரசத்தை ஊற்றணும். இந்த மாதிரி பக்குவப்பட்டவங்க பக்குவமாக செய்யும் பொழுது அதோட மனமே வந்து தனிதாங்க.
ரசத்துக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் உப்பு, அடுத்தது பெருங்காயம். இந்த உப்பு வந்து காரச்சாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உணவோட காரத்தையும் சாரத்தையும் எடுத்து காமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவு தாங்க இந்த உப்பு. இந்த உப்பு வந்து சமைக்கும் பொழுதே நம்ம வந்து மிகச்சரியா அளவு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாப்பிடும் பொழுது நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு ஆளோட அனுபவம் மட்டும் பத்தாது, நாக்கினுடைய வன்மையும் வந்து நல்லா மிகச்சிறப்பாக இருக்கணும். அடுத்தது பெருங்காயம். இந்த பெருங்காயம் உணவு மட்டும் இல்லைங்க, மிகச்சிறந்த மருந்து. இந்த பெருங்காயம் வந்து சரியான அளவு போடணும், சரியான நேரம் வந்து தீயில வந்து வதக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த ரசத்தோட மனம் வந்து நல்லா இருக்கும். பெருங்காயம் போட்டு நீங்க செய்யக்கூடிய இந்த ரசம் ஒரு மிகச்சிறந்த மருந்துங்க. நம்ம ஏற்கனவே பதிவுல சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டு பிள்ளைங்க அதிகமா இந்த காலத்துல சாப்பிடக்கூடியது பீட்சா, பர்கர். இதை அதிகம் எடுத்துக்கிறதுனால வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருங்க. இந்த பெருங்காயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராம பார்த்துக்கலாம். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு ஏற்படாம இர்ரெகுலர் மென்சஸ்க்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வு இந்த பெருங்காயங்க. இனிமே ரசம் வைக்கும் பொழுது கண்டிப்பா பெருங்காயத்தை வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. உங்க வீட்டு பிள்ளைகள் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா ரசத்தை கட்டாய உணவா ஆக்குங்க. நீங்க வச்சா ரசமும் கண்டிப்பா வந்து சுவையா இருக்கும். நீங்க அனுபவிச்சு ரசிச்சு செய்யும் பொழுது நீங்க உங்களுடைய அம்மாக்களை விட நல்லா மிகச்சிறப்பா சமைப்பீங்க. நன்றி மக்களே.